இன்னைக்கு இந்த டங்ஸ்டன் சுரங்கத்துக்கு எதிராக மதுரை மாவட்டத்தில் போர்க்கொடி தூக்கி இருக்கிற மக்களை எல்லாம் சீமான் நேரில் போய் சந்திச்சிருக்கிறாரு. சந்திச்ச கையோட ஒரு பிரஸ் மீட்டை வச்சு, இது என் மண், என் மக்கள், என்னோட அனுமதி இல்லாம டங்ஸ்டன் கனிமத்தை மட்டும் இல்லை கைப்பிடி மண்ணை கூட யாராலையும் எடுக்க முடியாது, அண்ணன் இருக்கிற வரைக்கும் அது நடக்கவே நடக்காதுன்னு ரொம்ப வீராவேசமா பேசியிருக்கிறாரு. சரிதானே, அண்ணன் அதுக்கு ஆதரவு தெரிவிக்கிறது சரிதானே, அதுல உனக்கு என்னடா பிரச்சனைங்கிறீங்களா? ஆக்சுவலா அந்த போராட்டத்துக்கு சீமான் ஆதரவு தெரிவிக்கிறது ஒரு மேட்ரு கிடையாது, அது வரவேற்கப்பட வேண்டிய ஒரு விஷயம்தான். ஆனா இப்ப எதுக்காக அங்க போய் அந்த மக்களை சீமான் சந்திக்கிறாருங்கிறது தான் இதுல டேஞ்சரான ஒரு விஷயமா நான் பாக்குறேன். ஏன்னா இந்த டங்ஸ்டன் சுரங்கத்தை பொறுத்த வரைக்கும் திமுக அதிமுக ரெண்டுமே ஒருத்தரை ஒருத்தர் மாறி மாறி குற்றம் சாட்டுது. உன்னாலதான் இது வந்தது, உன்னாலதான் இது வந்ததுன்னு இவங்க ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி பேசி அப்புறம் ஒரு வழியா ஒரு முடிவுக்கு வந்து ரெண்டு கட்சிகளும் ஒரு மனதா ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றி, அதாவது மதுரை மாவட்டத்தில் அந்த அரிட்டாப்பட்டியில டங்ஸ்டன் கனிம வள சுரங்கத்தை நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் அப்படின்னு மத்திய கனிம வளத்துறைக்கு ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றி அனுப்பிச்சிருக்கிறாங்கன்னு வைங்க. யூனியன் கவர்மெண்ட் தரப்புல இருந்து அபிஷியலா இது வரைக்கும் எந்த தகவலும் இல்லை. யார் தடுத்தாலும் அந்த இடத்துல சுரங்கம் அமைஞ்சே தீரும்னு அவங்க சொல்லல. மக்களின் எதிர்ப்புக்கு நாங்க மதிப்பு கொடுக்குறோம், மக்களின் உணர்வுகளை மதிச்சு அந்த இடத்துல வர்ற சுரங்கத்தை நாங்க கேன்சல் பண்றோம் அப்படின்னும் அவங்க இன்னும் அபிஷியலா சொல்லல. அதுவே தமிழ்நாட்டை எடுத்துக்கிட்டீங்கன்னா எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி என்ன விலை கொடுத்தாவது, என் உயிரையே கொடுத்தாவது அந்த சுரங்கம் அமைவதை தடுப்போம் அப்படிங்கிறாரு. அதுவே அந்த பக்கம் தமிழக முதல்வர் ஸ்டாலின் ஒரு படி மேலே போய் நான் ஆட்சியில் இருக்கிற வரைக்கும் சுரங்கம் வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது, அப்படி அந்த மாவட்டத்தில் சுரங்கம் வருதுன்னா நான் ஆட்சியில் இல்லைன்னு அர்த்தம் அப்படின்னு அவர் பங்குக்கு ஒரு உறுதியை கொடுத்துருக்கிறாருன்னு வைங்க. ஸோ ஆளுங்கட்சி எதிர்கட்சி ரெண்டுமே ஒன் சைடில் நிற்கும் போது சம்பந்தமே இல்லாமல் நொன்னை இப்போ அங்கே எதுக்கு போயிருக்கிறாரு, அதுதான் இதில் இருக்கிற ஒரு முக்கியமான விஷயம். நாம் ஏற்கனவே பல தடவை பேசியிருக்கிறோம், சீமான அதிகார வர்க்கம் பல தடவை ஆட்டையை கலைக்கிறதுக்காக தான் யூஸ் பண்ணியிருக்குது. சீமான் போய் உருப்படியான போராட்டம்னு ஒன்று கிடையாது. போராடிக்கிட்டு இருந்த மக்களுக்கு சீமான் போய் அவங்களோட உரிமைகளை வாங்கி கொடுத்தாரு, அவங்களோட கோரிக்கைகளை நிறைவேற்றி கொடுத்தாருன்னெலாம் ஒன்றுமே கிடையாது. ஆல்மோஸ்ட் நைன்டி பர்சன்ட் சீமான் போற போராட்டங்கள் அத்தனையுமே ஆட்டையை கலைக்கிற வேலை தான். ஸோ இதுவும் அந்த மாதிரியான ஒரு ஆட்டையை கலைக்கிற வேலையா அப்படிங்கிறதான் இதில் இருக்கிற கேள்வி. மற்றபடி சீமான எல்லாத்துலேயும் குறை சொல்லணுங்கிறதெல்லாம் என்ன நோக்கம் கிடையாது. இந்த தடவையாவது இந்த ஒரு தடவையாவது உண்மையாவே அந்த மக்களின் போராட்டத்துக்கு மதிப்பளிச்சு அண்ணன் அவங்க கூட நின்னார்னா சந்தோஷம்தான், வரவேற்கப்பட வேண்டிய விஷயம்தான். இருந்தாலும் ஜனநாயக நாட்டில் எல்லாத்தையும் சந்தேகப்படுறதுக்கு நமக்கு உரிமை இருக்குதுல்ல. ஸோ சீமான் இப்போ எங்க அது எதுக்காக அங்கே போனாரு? ஆட்டையை கலைக்கிறதுக்காகவா இல்லை உண்மையிலேயே அந்த மக்களை காப்பாத்துறதுக்காகவா அப்படிங்கிற சந்தேகத்தை நான் எழுப்புறேன். அரிட்டாப்பட்டி மக்களும் அண்ணனை அதே சந்தேகத்தோட பார்த்தாதான் அவங்களுக்கும் நல்லதுங்கிறது தான் நான் சொல்ல வர்றது. அதே மாதிரி இன்னைக்கு மேடையை போட்டு எச்சி கச்சி டிச்சின்னு ரைமிங்கா ஒரு மேட்ரு பேசியிருக்கிறாரு.
ஒரு சின்ன பைய சீமான், அவனை சகிக்க முடியல. ஆடிய வெளியிடுறது, வீடியோ வெளியிடுறது, கட்சியிலிருந்து ஒருத்தனை நான் போடான்னு விரட்டி விடுறேன்.
அவனை கூப்பிட்டு பேட்டி எடுக்கிறது நான் தூ அப்படின்னு துப்புறேன். அந்த எச்சில எடுத்து கட்சி வளர்த்துக்கிட்டு தெரியுதா நீ? அதை வச்சுக்கிட்ட
இது என்னன்னு உங்களுக்கு ஏதாவது புரியுதா? இல்ல அறிவில்லாத ஆமை குஞ்சுகளுக்காக ஏதாவது புரியுதா? அது என்ன, இவர் துப்புற எச்சியில தான் எல்லாரும் கட்சி வளர்க்குறாங்களா? குறிப்பா திமுக இவர் எச்சியிலிருந்து தான் கட்சி வளர்க்குதா? இந்த டிச்சி வாயிலிருந்து வர்ற எச்சியிலிருந்து தான் எல்லாரும் வாழ்றாங்களா? என்ன கரும இதுன்னு தான் தெரில. ஏன்டா அறிவு கட்ட ஆமை குஞ்சுகளா, உங்களுக்கு ஏதாவது புரியுதா? அதாவது சீமான் தன் கட்சி தொண்டர்களையும் தன்னோட அபிமானிகளையும் ஒரு எச்சி மாதிரி வாய்க்குள்ளேயே இவ்வளவு நாள் வச்சிருந்திருக்கிறாரு, இப்ப துப்பி இருக்கிறாரு. அதை எடுத்து தான் அடுத்தவங்க எல்லாம் கட்சி வளர்க்குறாங்களா? என்ன கருமம் எல்லாம். ஆக்சுவலா மற்ற கட்சிகள்ல எல்லாம் மூன்றாம் தர பேச்சாளர்களோட இப்படி பேச மாட்டாங்க. ஒரு கட்சியிலிருந்து ஆதரவாளர்கள் வெளியில போறதெல்லாம் அரசியல்ல ரொம்ப சர்வ சாதாரணமா நடக்கிற ஒரு நிகழ்வு தான். என்னதான் அரசியலை அது வந்து ஒரு கொள்கைக்கான ஒரு விஷயம், மக்கள் சேவைக்கான ஒரு விஷயம், மக்கள் தொண்டு தான் அரசியல்ல ரொம்ப முக்கியமானது. பிரதிபலன் எதிர்பார்க்காம மக்களுக்காக வேலை செய்யறதுக்கு பேர் தான் அரசியல் அப்படின்னு அதை ஒரு மாதிரி புனிதப்படுத்த முயற்சி பண்ணாலும் பிராக்டிக்கலா அரசியல்ங்கிறது பொருள் ஈட்டுறதுக்கான ஒரு வழியா, பணம் சம்பாதிக்கிறதுக்கான ஒரு வழியாவும் இருக்குது. அதை மைண்ட்ல வச்சுக்கிட்டு தான் மொத்த அரசியலையும் நாம பார்க்கணும். ஸோ ஒரு கட்சியிலிருந்து கொள்கை முரண்பாட்டால் ஆட்கள் வெளியில போகலாம், இல்லை பிழைப்பு தேடி இங்கிருந்தா நமக்கு ஒன்றும் கிடைக்காத அங்க போனா ஏதாவது கிடைக்குமாங்கிற நப்பாசையிலையும் ஒரு கட்சியிலிருந்து இன்னொரு கட்சிக்கு ஆட்கள் போகலாம். அதெல்லாம் ரொம்ப இயல்பான விஷயம்தான். நொன்ன கட்சியிலிருந்து ஒருத்தன் வெளியில போயிட்டான்னா அவன் எச்சியா என்ன கன்றாவின்னு தெரில, அவங்கள அவங்க வரவேற்றுக்கிட்டா எச்சியை எடுத்து அவங்க வயிறு வளர்க்குற மாதிரி அர்த்தமாகுமா என்னவோ? அறிவு கெட்ட அப்பாவி ஆமு குஞ்சுகள் தான் இதுக்கெல்லாம் பதில் சொல்லணும். ஆனா ஒண்ணுடா, நாளைக்கு உங்களையும் அண்ணன் இப்படிதான் சொல்லுவாரு, ஏன் எச்சி தான் அங்க பிச்சை எடுக்க போயிருக்குதுன்னு சர்வ சாதாரணமா பேசுவாரு. இது எல்லாம் மைண்ட்ல வச்சுக்கிட்டு அண்ணன் பேச்சுக்கு கை தட்டுங்க. சீமான் வாயிலிருந்து என்ன வேணும்னாலும் வரும், எந்த கணக்கும் கிடையாது, ஒரு கூந்தலும் கிடையாது. புரிஞ்சிக்க முயற்சி பண்ணுங்க. அதே மாதிரி இது வரைக்கும் பிஜேபி வெறுமனே வாயில மட்டுமே பேசிக்கிட்டு இருந்தா ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன் அப்படிங்கிற அந்த விஷயத்துக்கான செயல் வடிவத்தை கொடுக்கிற முயற்சியில பிஜேபி தீவிரமா இறங்கி இருக்குது. நேத்து யூனியன் கேபினெட் அதுக்கு உண்டான அப்ரூவலை கொடுத்துருச்சு. இதை எப்படி பாராளுமன்றத்தில் டிஸ்கஷனுக்கு கொண்டு வந்து எதிர்கட்சிகளோட கருத்து எல்லாம் கேட்டு அதுக்கப்புறம் முறைப்படி அதை சட்டமாக்குவாங்களா, இல்லை ஏற்கனவே பல விஷயங்கள்ல யூஸ் பண்ண மாதிரி பேக் டோரை யூஸ் பண்ணி அதை சட்டமாக்குவாங்களா, அதை அமலுக்கு கொண்டு வர முயற்சி பண்ணுவாங்களாங்கிறதையெல்லாம் பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஆனால் அவங்க எந்த வகையில் அதை சட்டமாக்கினாலும் அதை நடைமுறைப்படுத்துறதுல ஒரு பெரிய சிக்கல் இருக்குதுன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா இவ்வளவு பெரிய நாட்டுக்கு ஒரே டைம்ல அசம்பிளி எலெக்ஷனையும் பார்லிமெண்ட் எலெக்ஷனையும் நடத்துறதுல பெரிய சிக்கல் இருக்குதுங்கிறதெல்லாம் அவங்களுக்கும் தெரியும். அதை பிராக்டிக்கலாக சாதிக்கிறதுன்னா அது இமீடியட்டாக முடியாதுங்கிறதெல்லாம் அவங்களுக்கும் தெரியும். அவங்க சொல்றது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒம்போதுல ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷனுங்கிறது அமலுக்கு வந்துருங்கிற மாதிரி சொல்றாங்க. ஆனால் அது அப்போ முடியுமா, இல்லை இன்னொரு எலெக்ஷன் தள்ளி போய் ரெண்டாயிரத்தி முப்பத்தி நாலுல தான் அது நடைமுறைக்கு வருமாங்கிறதெல்லாம் பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஆனால் எது எப்படி இருந்தாலும் ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷனை நோக்கி தான் பிஜேபி நகரம். One nation one party one எலெக்ஷனுங்கிறது அடுத்த ஸ்டேஜ், அதுக்கடுத்த stage One nation one party Y எலெக்ஷனுங்கிறது தான். ஆட்டோமேட்டிக்காக அவங்க அதை நோக்கி தான் நகருவாங்க. அதுதான் அவங்களுடைய அல்டிமேட் கோலு. நாம எல்லாம் ஒரே நாடு, நாம் எல்லாம் ஒரே மக்கள், ஒரே மதம், எல்லாரும் ஒன்று. அப்புறம் என்ன கூந்தலுக்கு எலெக்ஷனு? அதுதான் உங்களை காப்பாற்றுறதுக்கு நாங்கள் இருக்கிறோம்ல. எங்ககிட்ட அதிகாரத்தை கொடுத்துட்டு அவன் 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 வேலையை போய் பாருங்க, அதெல்லாம் நடக்க வேண்டியதெல்லாம் பர்ஃபெக்டாக நடக்கும் அப்படின்னு கூச்சப்படாமல் பேசுவாங்க. ஒன் நேஷன் ஒய் எலெக்ஷனை நோக்கி தான் பிஜேபி நகருது. அதுக்கு அவங்க ஆயிரம் காரணங்களை சொல்லுவாங்க. இப்போ சைனாவை எடுத்துக்கங்க. சைனால என்ன வருஷம் வருஷம் எலெக்ஷன் நடந்துகிட்டு இருக்குதா? State state election, central election பல எலெக்ஷன்கள் வருஷம் முழுக்க நடந்துகிட்டு இருக்குதா? அதெல்லாம் எதுவுமே கிடையாது. அந்த மக்கள் ஒரு ஆள்கிட்ட அதிகாரத்தை கொடுத்துட்டாங்க, ஒரு பார்ட்டிகிட்ட மொத்த அதிகாரத்தையும் கொடுத்துட்டாங்க. அதனால தான் சைனா இன்னைக்கு அவ்வளவு பெரிய டெவலப் ஆயிருக்குது, டெக்னாலஜியின் உச்சத்தில் இருக்குது. பல விஷயங்கள்ல உலகத்தில் இருக்கிற மற்ற நாடுகள்லாம் கம்பேரே பண்ண முடியாத அளவுக்கு ரொம்ப உயரத்துல சைனா இருக்குது. அதனுடைய வளர்ச்சி அந்த அளவுக்கு அபரிமிதமா இருக்குதுன்னா அதுக்கு காரணம் one nation one party no எலெக்ஷனுங்கிறது தான் அப்படின்னு கூச்சப்படாம விளக்க வெங்காயத்தை சொல்லுவாங்க நம்ம ஊர் சங்கிகளும். ஆமாமா, ஜி ஒருத்தர் போதும், அடுத்த ஆயிரம் வருஷத்துக்கு பாரதத்தை உச்சத்துக்கு கொண்டு போறதுக்கு ஜி ஒருத்தர் போதுங்கிறேன் அப்படின்னு இவனுங்களும் கூச்சமே படாம பின்பாட்டு பாடுவானுங்க. ஆக்சுவலா உலகத்துல இந்த ஜனநாயகத்துக்கு எதிரான சக்திகள் ஜனநாயகத்தை முடிச்சு கட்டிட்டு மொத்த அதிகாரத்தையும் நம்மகிட்டயே வச்சுக்கணும், காலத்துக்கு அதிகாரம் நம்மகிட்ட தான் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற ஜனநாயக விரோத சக்திகள் அத்தனை பேரும் ஆல்ரெடி இந்த சேட்டையை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. சைனாவை பாருங்க, சைனா தான் நமக்கெல்லாம் முன்னுதாரணம். சைனா மாதிரி பவரை என்கிட்ட கொடுத்துட்டு அவன் பொச்சை மூடிட்டு வேலையை பாருங்க, நான் உங்களை காப்பாத்துறேன் அப்படின்னு குடியை கெடுக்கிற ஜனநாயக விரோத சக்திகள்லாம் ஆல்ரெடி உலகம் முழுக்க பேசிக்கிட்டு இருக்கிற விஷயம்தான். பிஜேபியும் அதை கையில் எடுக்க தான் போகுது. எல்லாத்துக்கும் மேல எதுக்காக இந்த ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷனை பிஜேபி கொண்டு வருதுன்னு ஒரு கேள்வியை கேட்டீங்கன்னா பதில் சிம்பிள். அவங்க சொல்றது என்னமோ செலவை மிச்சப்படுத்துறோம், நாட்டின் வளர்ச்சியை வளர்ச்சி வேகத்தை அதிகப்படுத்துறோம் அப்படி இப்படின்னு உருட்டுறாங்க. எப்பயுமே நம்ம ஊர்ல ஒரு விஷயம் பப்ளிக்கு வரும்போது, ஒரு சட்டமோ ஒரு திட்டமோ கொண்டு வரப்படும் போது அது யாருக்காக செய்யப்படுதோ எதுக்காக செய்யப்படுதோ அந்த உண்மையை வெளியவே சொல்ல மாட்டாங்க, வேற மாதிரியான பதில்களை தான் சொல்லுவாங்க. அதாவது பிஜேபி மாதிரியான ஒரு நேஷனல் பார்ட்டிக்கு வருஷம் முழுக்க ஏதாவது ஒரு மாநிலத்தில் எலெக்ஷன் நடந்துகிட்டே இருக்குதுங்கிறது பெரிய இடைஞ்சல. இப்போ இந்த பார்லிமெண்ட் எலெக்ஷனுக்கு முன்னாடி இறக்கின கேஸ் கேஸ் ரேட்டை இது வரைக்கும் ஏற்ற முடியல, பெட்ரோல் விலையை இது வரைக்கும் கூட்ட முடியல. அதே மாதிரி எலெக்ஷன் ரிசல்ட் வந்ததுக்கு அப்புறமா இந்த பட்ஜெட்ல சொல்லப்பட்ட வரி சீர்திருத்தங்கள்லாம், குடிமக்களின் கோவணத்தை உருவுகிற வரி சீர்திருத்தங்கள்லாம் இது வரைக்கும் நடைமுறைக்கு கொண்டு வர முடியாம அப்படியே வெறுமனே பேப்பர்ல மட்டுமே இருக்குது. இதெல்லாம் ஏன்? ஏன்னா மூணு முக்கியமான ஸ்டேட்ல எலெக்ஷன் வந்திருக்குது, ஜார்க்கண்ட், ஹரியானா, மகாராஷ்டிரா. இந்த மூணு மாநிலத்திலையுமே பிஜேபி ஆட்சியை பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
அதனாலதான் அவங்களால எதையும் செய்ய முடியல. ஒருவேளை பெட்ரோல் விலையை கூட்டி கேஸ் விலையை கூட்டி இந்த பில்லையெல்லாம் அமலுக்கு கொண்டு வந்தா மக்கள் கோவிச்சுட்டு ஓட்டு போடாம போயிட்டாங்கன்னா என்ன பண்றது அப்படிங்கிற அந்த பயத்துல தான் அவங்க அதை இன்னும் பெண்டிங்கில் வச்சிருக்கிறாங்க. இப்போ டெல்லி எலெக்ஷன், பீகார் எலெக்ஷன் அடுத்தடுத்து வரத்தான் போகுது. வருஷம் முழுக்க ஆல்மோஸ்ட் ரெண்டு மூணு ஸ்டேட்ல நம்ம ஊர்ல எலெக்ஷன் நடந்துகிட்டே தான் இருக்குது. அதுல ஒரு ஸ்டேட்டையாவது பிஜேபி பிடிக்கிற மாதிரியான வாய்ப்புகள் இருந்துகிட்டே தான் இருக்குது. இது எல்லாமே பிஜேபிக்கு பெரிய இடைஞ்சல. அவங்கள பொறுத்த வரைக்கும் ஒரு ஆறு மாசம் மட்டும்தான் எலெக்ஷனுக்கு உண்டான வேலையை பார்க்கணும். கடைசி ஆறு மாசம் மட்டும்தான் மக்களை கன்வின்ஸ் பண்றதுக்கு உண்டான ஸ்கீம்கள் எல்லாம் கொண்டு வரணும், பாய்களை எல்லாம் காட்டி பயமுறுத்தணும். அது அத்தனையுமே கடைசி ஆறு மாசம் மட்டும்தான். எலெக்ஷன் ரிசல்ட் வந்து ஆட்சி பொறுப்பு ஏற்றுட்டா அடுத்த நாலரை வருஷத்துக்கு எதை பத்தியும் கவலைப்படக்கூடாது. நம்ம இஷ்டத்துக்கு எது வேணும்னாலும் செய்யணும். நமக்கு வேண்டப்பட்ட பெரும் பணக்காரர்களுக்கு வேண்டிய சௌகரியத்தை செஞ்சு கொடுக்கறது மட்டும்தான் நாலரை வருஷம் நம்ம நம்மளோட முழு முதற் வேலையா இருக்கணும் அப்படிங்கிறது தான் பிஜேபியோட நிலைப்பாடு. இன்ஃபேக்ட் தேசிய கட்சி யாரா இருந்தாலும் அதுதான் அவங்களோட நிலைப்பாடா இருக்கும். காங்கிரஸே இப்ப பவர்ஃபுல்லா இருந்தாலும் இந்த ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன்ங்கிறத ஆதரிக்க தான் செய்யும். ஏன்னா நேஷனல் பார்ட்டிக்கு வருஷம் முழுக்க எலெக்ஷன் நடந்துகிட்டு இருக்குதுங்கிறது ஆகவே ஆகாத ஒரு விஷயம். ஸோ இது பிஜேபி முழுக்க முழுக்க அவங்களோட நலனுக்காக கொண்டு வர்ற ஒரு விஷயம், அவ்வளவுதான். காமன் மேனுக்கெல்லாம் இதனால எந்த பிரயோஜனமும் கிடையாது. இதை இன்னொரு வகையில பார்த்தோம்னா இது ஒரு ஜனநாயக விரோத நடவடிக்கை தான். ஏன்னா ஒரு தடவை அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை ஓட்டை போட்டோம்னா அதுக்கப்புறம் நாலரை வருஷத்துக்கு நமக்கு எந்த உரிமையும் கிடையாது. எதையும் நாம அரசுகிட்ட இருந்து எதிர்பார்க்க முடியாது. அவங்க அவங்க சௌரியத்துக்கு தான் செயல்படுவாங்கன்னா அது எப்படி ஒரு சரியான ஜனநாயகமா இருக்க முடியும்? இந்தியா மாதிரி சமத்துவம்னா என்னன்னே தெரியாத ஒரு நாட்டில் அப்பப்போ எலெக்ஷன் நடந்துகிட்டு இருக்கிறதும் ஆட்சியாளர்களுக்கு அதன் மேல ஒரு பயம் இருக்கிறதும் தான் ஓரளவுக்காவது நமக்கு நன்மை பயக்கக்கூடிய ஒரு விஷயம். இதுக்காகவாவது இது ஆரம்பத்திலேயே தடுக்கப்பட வேண்டிய ஒண்ணு. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. எதிர்கட்சிகள் இதை எதுக்குறாங்க, எந்த அளவுக்கு அவங்களால இதை தடுக்க முடியுங்கிறதெல்லாம் பில்லியன் டாலர் கேள்விதான். பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. அப்புறம் இந்த தாடி பாலாஜின்னு ஒரு காமெடி நடிகர் இருப்பார் இல்லையா, அவரு இளைய தளபதி விஜயுடைய அவருடைய உருவத்தை தன் நெஞ்சில டாட்டுவா குத்தி இருக்கிறாரு, அதுக்காக நெம்ப சிரமப்பட்டாரு அப்படின்னு ஒரு நியூஸ் ஓடிக்கிட்டு இருக்குது. அது சம்பந்தமான வீடியோவும் சோசியல் மீடியாவில் ஒரு வைரலா போய்கிட்டு இருக்குதுன்னு வைங்க. அந்த பக்கம் இது சம்பந்தமான டிஸ்கஷன் ஒன்றும் போய்கிட்டு இருக்குது. ஆதரவும் எதிர்ப்பும் ஒரு சேர வந்துகிட்டு இருக்குதுன்னு வைங்க. யோ இதெல்லாம் ஒரு வேலையா? நெஞ்சில குத்துனதுக்கு பதிலாக பேசாம குத்தி இருந்தீங்கன்னா டோட்டலா சோலி முடிஞ்சிருக்கும்ல, பாடியை எடுத்திருக்கலாம்லன்னு ஒரு குரூப்பும், விஜய் மேல அவருக்கு அபரிமிதமான பிரியம், அதை காட்டுறதுக்காக அவர் நெஞ்சிலையும் குத்திக்குவாரு, உங்களுக்கெல்லாம் என்னடா பிரச்சனை அப்படின்னு ஒரு குரூப்பும் கேட்குது. இதுல என்னோட நிலைப்பாடு என்னன்னா, அது அவர் நெஞ்சு, எதுல வேணாலும் குத்திக்குவாரு, எப்படி வேணாலும் குத்திக்குவாரு, பச்சை சிவப்பு வெள்ளைன்னு எதுல வேணாலும் பெயிண்ட் அடிச்சுக்குவாரு, என்ன வேணாலும் பண்ணிக்குவாரு. அதை கேட்கறதுக்கு நாம யாரு? நான்லாம் தப்பி தவறி கூட யோ அறிவு மயிர் இருக்குதா, சின்ன சிறுசுகதான் என்னன்னு தெரியாம பச்சை குத்துறது சிவப்பு குத்துறதுன்னு நெஞ்சு ஏதாவது குத்திக்கிட்டு தெரியுது. நீ உனக்கு ஏழு கழுத வயசாகுது, எரும மாடு மாதிரி இருக்கிற நீ போய் விஜய் முகத்தை நெஞ்சில குத்திக்கிட்டு இருக்கிறிய, உனக்கெல்லாம் மண்டையில ஏதாவது இருக்குதா இல்லையா அப்படின்னு தப்பி தவறி கூட நான் கேட்க மாட்டேன். ஏன்னா திரும்பவும் சொல்றேன், அவர் நெஞ்சில குத்திக்குவாரு, எதுல வேணாலும் குத்திக்குவாரு, அதெல்லாம் அவரோட பிரச்சனை, நமக்கு என்ன வந்ததுங்கிறேன். அவர் உரிமைன்னு அதை அத்தோட விட்டுட்டு அதுல இருக்கிற இன்னொரு டேஞ்சரான விஷயத்தை பத்தி பார்த்தோம்னா, ஆக்சுவலா விஜயோட வரவுக்கு பிறகு இந்த மாதிரியான கேணத்தனங்கள்லாம் நிறைய நடக்க ஆரம்பிச்சிருக்குது. அதாவது பெண்கள்லாம் கோயிலுக்கு போய் விஜய் ஜெயிக்கணும்னு வேண்டிக்கிட்டு மண் சோறு திங்கிறது, அப்படியே அங்கேயே படுத்து உருள்றது, இந்த தாடி பாலாஜி மாதிரியான ஆட்கள் அவருடைய முகத்தை நெஞ்சில குத்திக்கிறது, இந்த மாதிரியான கிறுக்குத்தனங்கள்லாம் நிறைய நடந்துகிட்டு இருக்குது. அதுவும் தவெக தொண்டர்கள்லாம் இந்த வாழ்க ஒழிக கோஷத்தை வலுவா போடுறாங்க. வாழ்க ஒழிக கோஷத்தாலேயே வளர்ந்ததுதான் திராவிட கட்சிகள். அது திமுகவாகட்டும் அதிமுகவாகட்டும், வாழ்க ஒழிக கோஷம்ங்கிறத அவங்களோட வளர்ச்சியில ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம்னு வைங்க. அவங்ககிட்டயே இப்ப அது ஆல்மோஸ்ட் இல்லை. பெரும்பாலும் திராவிட கட்சிகளோட மீட்டிங்லயோ இல்ல திராவிட கட்சிகளோட தொண்டர்கள்ட்டயோ இந்த வாழ்க ஒழிக கோஷம்ங்கிறதெல்லாம் இல்லவே இல்லை. ஆனா விஜய் வந்ததுக்கு அப்புறம் அது திரும்பவும் வருது. இதையெல்லாம் பார்த்தாதான் பயமா இருக்குது. மன்சோர்ங்கிற குரூப்பு, இந்த வாழ்க ஒழிக கோஷம் போடுற குரூப்பெல்லாம் திரும்பவும் கொஞ்சம் முன்னாடி வந்திருக்கோம்ல, அதை திரும்ப பின்னாடி இழுத்துக்கிட்டு போயிருவாங்களோன்னு கொஞ்சம் பயப்பட வேண்டியதா இருக்குது. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.